கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் ஒரு விஷயம், கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் தாம் ஏற்படுத்தி கொடுத்த நல்ல தருணத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த நல்ல நாளுக்காய் நன்றி. இந்த நாளிலே உங்களுடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். வார்த்தையாகிய வசனத்தை கொண்டு என்னை மறைத்து நீர் என்னோடு எங்களோட பேசும், நீர் இடைபடும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கென்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
இந்த நாளிலே நம்முடைய தியானத்தின் தலைப்பு புது பெலன் என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். யாருக்கு புது பலனை கர்த்தர் தருகிறார் என்றால், கர்த்தருக்கு காத்திருக்கிறதான ஜனத்திற்கு அவர் புதிய பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஏன் காத்திருக்க வேண்டும் என்று கேட்டால், நாம் ஒவ்வொரு காரியத்தை தேவனுடைய சமூகத்துல விண்ணப்பங்களாய் ஜெபங்களாய் தேவ சமூகத்துல நாம் தெரிவிக்கிறோம். ஆனால் தெரிவிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் ஒவ்வொரு காலங்களிலுக்கும் ஒவ்வொரு சமயங்களும் அதற்கேற்றதான பதிலை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். பிரசங்கி மூன்று ஒன்றை வாசிக்கும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சமயம் உண்டு என்று வசனம் சொல்லுது. அதே மூன்றாம் அதிகாரத்தின் பதினொன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அந்த வசனத்திலையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். அப்போ ஒரு வாக்கு தத்தம் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் தேவன் கொடுக்கிறார். ஆனால் அது எப்பொழுது நிறைவேற்றும் வேண்டும் என்பது தேவனே தீர்மானித்து அதை செய்கிறார். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, தாமதித்தாலும் அதை காத்திரு, அதை நம்பு, அது நிச்சயம் நடக்கும், அது ஒரு நாளும் பொய் சொல்வதில்லை, அது தாமதிப்பது இல்லை என்று வசனம் சொல்லுது. அப்ப அந்த காத்திருக்கிற நாட்கள் என்பது அது தேவன் நியமித்தார். அந்த நியமிக்கிறது ஏனென்றால் அந்த நாட்களிலே நம்ம விசுவாசத்துல பலம் கொண்டவர்களாய், இன்னொன்னு தேவனை அந்த நம்பிக்கையில பெருகிறவர்களாய் நம்மை பலப்படுத்தும்படி அந்த தாமதங்களை கர்த்தர் நமக்கு அனுகூலமாய் மாற்றுகிறார். ஒருவேளை நாம் நினைக்கிறோம் இந்த நாட்களில் இந்த காரியங்கள் நாம் நினைத்தபடி நடக்கும்போது அது நமக்கு சந்தோஷமாய் மகிழ்வா இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, துரிதமாய் வந்த ஆசீர்வாதம் நிலை வராது. ஆனால் காத்திருக்கிறதுனால நமக்கு ஒரு பலன், தேவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு, அந்த வாக்கு தத்தத்துக்கு, அந்த வாக்கு தத்தத்தின் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்ட மாட்டார். இப்போ தாமதமாய் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பலனும், நம் அந்த பலனாகிய பலன் எப்படி வருகிறது என்றால் நம்பிக்கை விசுவாசம் தேவனுக்குள் பெறுகிறவர்களாய் நாம் மாற்றப்படுகிறோம். முடிவிலே நாம் என்ன காரியத்துக்காக ஜெபித்தோமோ அதனுடைய வாக்குத்தத்தத்தின்படி அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஏன் கர்த்தர் இப்படிப்பட்ட தாமதங்களை செய்கிறார் என்றால் அதற்குள்ளார ரெண்டு காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் போது,
நானும் இவரை அறியாதிருந்தேன். இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றான்.
யோவான் ஸ்நானகன் அவர் ஏன் பிறந்த அவருடைய நோக்கம் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் அவரை குறித்து சொல்லும்போது கர்த்தருக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணும்படியாய் அவர் முன்பு ஜனிப்பிக்கப்பட்டார், பிறப்பிக்கப்பட்டார் என்று நாம் நன்கு அறிந்திருக்கோம். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்குள்ளாரையும் தேவன் ஒரு முதலாவது அந்த தாமதங்கள் மாத்திரமல்ல, நமக்குள்ளார தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருக்கார். யோவான் ஸ்நானகருக்கு அந்த சித்தத்தை, அதனாலதான் அவர் சொல்றாரு, நானும் அறியாதவனாய் இருந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆனா பின் நாட்களிலே தான் பிறப்பிக்கப்பட்டதின் நோக்கத்தை அவர் அறிந்து கொண்டார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவன் முதலாவது விரும்புறது என்னன்னா, அவர் வைத்திருக்கிற அந்த தேவ சித்தத்தை அறியாத நிலையில நம்மை இந்த தாமதங்கள், காத்திருப்புகள் அந்த தேவ சித்தத்திலே பலங்கொள்ள செய்கிறது. ரெண்டாவதாய் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரத்தின் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது,
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
அவன் காத்திருந்தான். அப்படின்னா முதலாவது தே இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே தேவனுடைய சித்தத்தை அறிவதற்கு அந்த காத்திருப்புதல், அறியாத நம்மளை அறியும்படியாய் கர்த்தர் இந்த காத்திருப்பு நாட்களை அறியும்படி உதவி செய்கிறார். ரெண்டாவதாய் தேவன் இந்த நித்திய வாழ்க்கைக்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாறும்படி இந்த நாட்களிலே நம்மளை உருவாக்குவதற்கும் கர்த்தர் காத்திருக்கு. அந்த நித்திய வாழ்க்கைக்காய் ஒரு புத்தியுள்ள மனவாட்டியாய் நாம் உருவேக்கப்பட வேண்டும் என்பதற்காய் இந்த காத்திருப்பு நாட்களிலே ரெண்டு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்தார். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது என்னன்னா, இந்த காத்திருக்க வேண்டிய காத்திருக்கிற அந்த நாட்களிலே அந்த தேவன் புதிய பலிய பலனை தருகிறவராய் இருக்கிறபடியினால் அந்த காத்திருக்கிற நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்க போறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தின் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது,
ஆகையால் நீங்கள் எருசலேம் விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்படின்னா முதலாவது எருசலேமை விட்டு போகக்கூடாது. அப்படின்னா ஒரு தாமதங்கள் ஏறிடும் போது நமக்கு தெரியும், அன்னாள் ஒன்று சாமுவேல் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், வருஷந்தோறும் ஆலயத்துக்கு வருவார், வருஷந்தோறும் தன்னுடைய மன கிளேசங்களை பாரங்களை தேவனுடைய பீடத்துல வந்து பலிபீடத்துல தன்னுடைய பாரங்களை அந்த ஆலயத்துல வந்து தான் தன் பாரங்களை சொன்னார். அப்படின்னா புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நாம் ஆலயத்துக்கு போகிறோம், அது நியமனம். ஆனா நம்ம நாமே தேவனுடைய ஆலயமாய் நாம் நமக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறபடியால் ஒன்னு கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு வசனத்துல இருக்கிறபடியினால் நாம் அந்த தேவனுடைய ஆலயமா இருக்கிறபடியினால் இந்த ஆலயத்துல தேவனை துதிக்கிற துதியும் ஜெப சத்தமும் நாம் இருக்கணும். அதான் எருசலேமை விட்டு பிரியக்கூடாது. ரெண்டாவது, நமக்கு சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்கள், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறு வர ஒரு காத்திருப்பு வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஆபிரகாம் வாழ்க்கையில தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தின் மகனுக்கு காத்திராதபடி தன்னுடைய மனைவியுடைய வார்த்தையை கேட்டதுல ஒரு சந்ததி ஒன்று உருவானது. அது தேவ திட்டத்திலே கிடையாது. ஆனா காத்திருக்காதது நிமித்தமாய் ஒரு சந்ததி ஜனிப்பிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நம்ம தாமதங்களிலே நம்ம சுயமாய் எடுக்கிற அந்த முடிவுகள் பின் நாட்களிலே நம்ம தோல்வியை உண்டாக்கும். அப்ப காத்திருக்கிற நாட்களிலே எருசலேம் தேவ சமூகத்துல விட்டுல ஜெபிக்கிறதுல, துதிக்கிறதுல, மகிமைப்படுத்துறதுல குறைபடக்கூடாது. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரைக்கும் நம் சப்ஸ்டியூட்டா நமக்குன்னு புத்திக்கு ஞானத்துக்கு தோன்றின காரியங்களை செய்யக்கூடாது. அடுத்து அதே ஒன்றாம் அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் போது,
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
மூன்றாவதாய் நமக்குள்ள காணப்படும் ஒரு மனம் வேண்டும். அதுதான் யோபின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. அவர் என்னை கொண்டு போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன், என் வழிகளை என்னை ரூபகரம் பண்ணுவேன், என் அவரே எனக்கு ரட்சிப்பு என்று யோபு சொன்னார். அந்த ஒரு மனம் அதுதான் இருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று அந்த விசுவாசம், அந்த ஒரு மனம் வேணும். இன்னைக்கு நடக்கலை, அதனால நம்ம தேவன் மேல அவிசுவாசமான சிந்தைக்கு போகக்கூடாது. அந்த ஜெபத்திலையும் வேண்டுதலையும் மூன்று நான்காவது காரியம் வேண்டுதல் ஜெபத்துல நாம் தரித்திருக்கோம். ஏன்னா பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு கூடிய வேண்டுதல் ஸ்தோத்திர ஜெபத்தினால நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய சிந்தையிலும் உங்களுடைய இருதயத்தையும் ஆளுமை செய்யும். அப்ப அந்த ஒரு மனம் இருந்தாதான் வேண்டுதல் ஸ்தோத்திரம் ஜெபம் செய்யணும். இப்ப நான்கு கார நான்கு காரியங்களை பார்த்தோம். ஐந்தாவதாய் சங்கீத புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
பொறுமையாய்க்கணும். அப்ப காத்திருப்பு நாட்கள் என்பது அவசரப்பட்டு செய்யக்கூடாது. நமக்கு தெரியும், சாமுவேல் சொல்லியிருந்தார், ஏழு நாள் நான் வர்ற வரைக்கும் நீ பொறுமையா இருன்னு. அது காத்திருக்காதபடி சவுல் தாமதமாகிறதுனால, யுத்தம் நெருங்கி கொண்டு இருப்பதால, ஜனங்கள் தன்னை விட்டு இடறி போகிறதுனால அவன் துணிகரமாய் பலி செலுத்த தன்னை எத்தனிக்கும் போது அவன் ராஜ்ய பாரத்தை கர்த்தர் அவன் கையில இருந்து பிடுங்கி கொண்டார். அப்ப இந்த நாட்களிலே நாம் தா காத்திருக்கிறோம்னா கர்த்தர் நமக்கு வெளிப்படும் முறை அல்ல கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் வரை நமக்குள்ள பொறுமையை வேண்டும். அதுதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்காய் நான் பொறுமையாய் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுது. நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் ஒன்னா ஜெபிப்பது மாத்திரம் அஹ், சரியல்ல என்று நாம் நினைப்பது அல்ல. அதை காட்டிலும் அந்த ஜெபத்திற்கு பதில் வரை வரை பொறுமையோடு நாம் காத்திருக்கிறோம். அந்த காத்திருக்கு தான் அந்த புது பலனை நம்ம கர்த்தர் தந்து நம்ம நடத்தக்கூடியதா இருக்கும். கர்த்தர் அப்படி நாம் பார்த்துட்டோம், கர்த்தர் நமக்கு செய்யறதெல்லாம் தெரிஞ்சிட்டோம். அடுத்து அப்படி இருக்கும்போது கர்த்தர் தருகிற புது பலன் நம்முடைய வாழ்க்கையில என்ன விதங்களிலே வெளிப்படும் என்பதை நாம் வாசிக்கிறபடி அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்று எட்டை வாசிக்கும்போது,
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
அப்ப அந்த புது பலன் எதற்கு கர்த்தர் தருகிறார்னா, காத்திருக்கிற நமக்கு அந்த புது பலன் சாட்சியின் ஜீவிதம் பண்ணுவதற்கு கர்த்தர் அந்த புது பலனை தருகிறார். முதலாவது ஆபகூக் மூன்றாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது,
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார்.
அப்ப கர்த்தரே நமக்கு பலனா இருக்கா. எப்படி நம்மளுடைய அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் நம்மளாக்கு என்ன செய்யணும்னு விளங்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நிற்கோம்ல, அந்த நேரத்துல மான்கால்களை போடி நடக்க தடுமாறுகிற நம்முடைய கால்களை நடக்க பண்ணி பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம் கடந்து முன்னேறுவதற்கு அந்த புதிய பலனாய் கர்த்தர் நமக்கு தருகிறார். மூணாவதாய் நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது,
பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம் நம் நம்முடைய பலன் என்று. மூணாவது, எந்த நிலையிலும் கர்த்தரை குறித்து அந்த மகிழ்ச்சியின் நிறைவோடு நாம் இருக்கிறதுக்கு அந்த பலனை தருகிறார். மூணு பலன்களை தர்றார். முதல் பலன் சாட்சியின் ஜீவன், காத்திருக்கிறவங்களுக்கு சாட்சியின் ஜீவியம் செய்வதற்குள்ள பலன். ரெண்டாவது ஆபகூக் அந்த மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, என்ன குறைவுகள் வந்தாலும் இந்த குறைவுகளெல்லாம் கடந்து கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கவும் நம்முடைய தடுமாறுகிற கால்களை ஆவிக்குரிய பூமிக்குரிய வாழ்க்கையை தொடர்ந்து முன்னேறி நடக்க நம்முடைய கால்களை கூட கர்த்தர் பலப்படுத்துகிறார். மூணாத்ததாய் கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருந்து மகிழ்ச்சியோடு அவருடைய பலனினால் நிரப்பப்பட்டவர்களாய் நாம் நடத்த உண்மை உள்ளவராக. அப்ப நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். எந்த சூழ்நிலையிலும் ஒரு ம தேவனுடைய சமூகத்துல தேவன் கிரியை செய்கிற வரைக்கும் காத்திருக்காதபடி நாம் சுயமாய் எந்த காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. ஆனால் கிரியை செய்கிற வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்கும் போது வேண்டு ஒருமனப்பட்டவர்களாய் வேண்டுதல் ஸ்தோத்திர ஜபத்துல தரித்திருக்கும் போது ஆலயமாகிய எருசலேமின் ஆலயத்தை விட்டு விலகாதபடி வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிக்கும் போது தேவனுடைய கிருபையின்படி புதிய பலனை பற்றி ஜெயஜீவியம் செய்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளில் கற்றுக் கொடுத்த நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம உங்களுக்கு காத்திருக்கவங்களுக்கு புது பலனை தருவேனி கர்த்தர் வாக்கு பண்ணீங்கப்பா. அந்த பலன் சாதாரணமாக கிடைக்காது. யாரு உங்களுடைய உங்களுடைய சமூகத்துல வேண்டுதல் செய்யலாம், ஜெபம் செய்யலாம், எவ்வளோ முயற்சிகள் செய்யலாம். ஆனால் கர்த்தர் கிரியை செய்கிற வரைக்கும் காத்திருக்கிறவங்களுக்கு தான் அந்த புது பலன். அந்த புது பலன் வந்துட்டா சாட்சியின் ஜீவியம் கர்த்தருடைய அந்த வழி நடத்துதலோடு கூட என்ன வந்தாலும் சரி, தடுமாறுகிற நிலைமையில கூட கர்த்தரே பலனா இருந்து என்னை நடத்துவேன்னு நீங்க சொன்னீங்க. மூணாவதா எப்பொழுதும் நாங்கள் மகிழ்ச்சியா இருந்து உமக்குள்ள அந்த பலத்தினால் எங்களுடைய ஜீவியத்தை அல்லேலூயா தேவ சித்தம் அறிந்து ரெண்டாத்ததாய் நித்திய கரை சேருத வரைக்கும் அந்த பலத்தினால் ஓடுவதற்கு அந்த கிருபைகளையும் கொடுத்து கர்த்தர் நீர் நடத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ள அந்த புது பலனினால் நீ நிறைத்து அவர்களை பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ள அந்த ஆசீர்வாதம், அந்த காத்திருக்கிற அந்த கிருபைகளை தாங்க, பொறுமையோடு இருக்க கிருபைகளை தாங்க, பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வாதையும் பலப்படுத்தும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் இந்த வாக்கின்படி புதிய பலத்தினாலும் புதிய சத்துவத்தினாலும் கர்த்தர் தந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.